ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கில் 6 பாயிண்ட் அடிச்சிருக்கோம். ஹீரோக்கில் 6 பாயிண்ட். இந்த சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்டர் புஷ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா full and full CS rank தான் ப்ளே பண்ணிட்டு வரோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஷேர் பண்ணி விட்டு மறக்காமல் பாருங்கள். அதே போல் லைக் கொடுத்துட்டு பாருங்கள். லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு எனிமி வந்து டவுன் வச்சிட்டோம். ஓகேங்களா? டவுன் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம எமௌண்ட் போடுவோம். எமௌண்ட் போட்டு இப்போ வந்து இவனை கடுப்பு ஏற்றலாம். ஓகேங்களா? இப்போ எமௌண்ட் போட்டு இவனை வந்து வெறுப்பு ஏற்றுவோம் பாருங்கள். வெறுப்பேற்றினோடனே இப்போ வந்து நம்ம டீம்மேட்டை எல்லாமே இப்போ அடி வாங்கிடுவாங்க. நான் ஒருத்தன் தான் இருப்பேன். நான் ஒருத்தன் வந்து இப்போ 2 பேரை காலி பண்ணி ஆகணும். அதாவது பார்த்திங்கன்னா நான் ஒருத்தன் வந்து 2 பேரை அடிச்சாகணும். என் டீம்மேட் வந்து 3 பேருமே நாக் அவுட்டு. ஓகேங்களா கைஸ்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எமௌண்ட் போட்டு இவனை வந்து கொண்டாச்சு. இப்போ நான் வந்து 2 பேர்த்த அடிச்சாகணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் சீக்கிரம் வந்து புஷ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் வந்து ரொம்ப டவுனில் போகுது. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே போயிடுவேன். நம்ம சேனலில் வந்து சிஎஸ் நான் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், ஓகேங்களா, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறையா இருக்கும். நான் நிறையா எகிரி எகிரி ஷாட்லாம் அடிச்சிருப்போம், மாஸ்டர்லாம் புஷ் பண்ணியிருப்போம், கிராண்ட் மாஸ்டர் பிளேயர்ஸ் கூடலாம் ப்ளே பண்ணியிருப்போம். அதனால் பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் ஆகுது. அதாவது பார்த்திங்கன்னா 4 வருஷம் பழமையான சேனல். ஓகேங்களா? கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2 பேர்த்த அடிச்சாகணும். இங்கே ஒருத்தன் டவுன் வச்சுருவேன். ஆனால் ஜோனில் நாக் அவுட் ஆயிடுவேன். இப்போ வந்து ஜோனில் நாக் அவுட் ஆயிடுவேன். அதனால் இப்போ எனிமி வந்து நம்மளை அடிச்சிட்டான். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து தோந்து போயிட்டோம். அதாவது ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு கில் அடித்தோம், ஒரு நாக் அவுட் பண்ணோம். ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து தோந்து போயிட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மேட்ரு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 9 கில் அடித்து அந்த கேம் வந்து விட்ருப்போம். இன்ன வரலையும் நம்ம கேம் ஆடுறதுல நம்ம தோற்றதா சரித்திரம் இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தோந்து போய் வீடியோ வந்து போட்டிருக்க மாட்டோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தோந்து போனால் எப்படி இருக்கும், அந்த ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு கேம் வந்து போட்டிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தோந்து போனால் எப்படி இருக்கும், எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்தமாரி டாபிக் தான் இது.
அந்த ஒரு டாப்பிக்காக நம்ம வந்து இந்த கேமுக்கு வந்து போட்டிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்குவாடுன்னா பார்த்திங்கன்னா ஸ்குவாடு வந்து எல்லாமே சேர்ந்து தான் ப்ளே பண்ணுற மாரி வரும். ஆனால் ஒருத்தர் மட்டுமே இந்த கேம் வந்து ப்ளே பண்ணி பெரிய ஆள் ஆக முடியாது. ஏதோ சிஎஸ் ரேங்க் பார்த்திங்கன்னா 4 பேரும் ஒன்றா சப்போர்ட் பண்ணி தான் ஆடி ஆகணும். அதே போல் தான் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒருத்தன்கிட்ட தனியாக கரெக்டாக கொடுத்தா தான் கரெக்டாக செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதாவது புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து சரியில்லை, அதான் இப்போ நான் சொல்ல வந்தேன். அதாவது 3 பேர் சரியில்லை, 3 பேர் அவங்க ப்ளே பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி வாங்கிட்டோம், அதாவது டீம் மட்டும் அடி வாங்கிட்டாங்க, அதாவது டிஃபர்ட்டு, அதாவது தோந்து போயிட்டோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆப்போனெட்டில் 2 ரவுண்டு தோந்து போயிட்டாங்க. நாம் வந்து ஒரு ரவுண்டு கூட இன்னும் ஜெயிக்கவே இல்லை. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா எனிமி வந்து வருவான். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து ஏறிக்கணும். மேலே வந்து ஏறிட்டு என்ன பண்ண போகிறோன்னா இங்கே உக்காந்துக்கலாம். உக்காந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து வாய்ஸ் கொடுக்குறேன், மறக்காமல் வாய்ஸ் வந்து பிடிச்சிருந்தா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சரியான டேமேஜ் கொடுப்பேன் பாருங்கள். ஆனால் இங்கே வந்து எனிமி வந்து வர மாதிரி தெரியல. இப்போ வந்து இந்த ஸ்டேட்டில் ஒரு எனிமி வருவான், அவனுக்கு சரியான டேமேஜ். அப்பயும் ஒன்றும் நம்ம வந்து இந்த இடத்துல அடி வாங்கிடுவான். அதே கீழே வந்து என் டீம்மேட் வந்து அவனை முடிச்சிருக்கலாம், நாக் அவுட் வச்சுருக்கலாம். கீழே பேக்கப் வந்து கரெக்டாக கொடுக்கல. இவன் வந்து உக்காந்துருக்கான் பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டு என் டீம்மேட்டில் இப்போ ஒருத்தி தான் இருக்கா. இப்போ வந்து நாக் அவுட் வச்சிட்டாலா. இப்போ வந்து பாருங்கள், இந்த மேடம் வந்து இப்போ அடி வாங்கிடுவாங்க. இந்த மேடம் வந்து இப்போ அடி வாங்கிடுவாங்க. பாருங்கள், சரியான டேமேஜ், ஆனால் அடி வாங்கிட்டா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஃபோர்ட்டு இந்த ரவுண்டு வந்து நம்ம தோண்டு போயிட்டோம். இப்போ பாருங்கள், இனிமேல் தான் பெரிய சம்பவம் இருக்குது. இப்போ வந்து 3 ரவுண்டு ஆப்போனெட்டில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆப்போனெட்டில் 3 பேர் வின் பண்ணிட்டாங்களா. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா நாம் வந்து மேக் எடுத்திருக்கோம். மேக் வந்து எடுத்திருக்கோம். மேக் எடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மேக் எடுத்து இங்கே வந்து உக்காந்துக்கலாம். உக்காந்துட்டு இப்போ எனிமி வந்து ஷூட் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு எனிமி ஏறிடுவான். மேலே வந்து எனிமி ஏறினோடனே இப்போ என்ன பண்ணணும்னா கரெக்டாக வந்து இங்கே உக்காந்துடலாம். இப்போ வந்து என் டீம்மேட்டு நினச்சி நானே எனிமி நினச்சி நானே அடிச்சிட்டேன் என் டீம்மேட்டை. அதனால் நான் கன்ஃபியூஸ் நான் இந்த கேமில் வந்து. இப்போ வந்து பாருங்கள், என் டீம்மேட்டை இந்த ரவுண்டு வந்து முடிச்சிருவாங்க. இந்த ரவுண்டு வந்து என் டீம்மேட் வந்து முடிச்சிருவாங்க. நான் ஒன்றுமே பண்ணலை. இவன் வந்து பார்த்தீங்கன்னா என் டீம்மேட் வந்து எல்லாம், அதாவது என் டீம்மேட் வந்து முடிச்சிருவாங்க. மொத்த டீமையும் ஆப்போனெட்டில் வந்து லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருப்பான். அவனையும் நான் இப்போ அடிக்க போவேன். மேலே தேடுவேன். இப்போ எனிமி வந்து தேடுவேன். க்ளோவெல்லாம் உடச்சிட்டு இப்போ க்ளோவில் உடச்சி நான் வந்து எனிமியை தேடிட்டு இருப்பேன். அதான் எனிமி வந்து கிடைக்கல. எனிமி வந்து கிடைக்கலையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனிமி வந்து ஸ்ட்ரெயிட்டில் தான் இருப்பாள், ஸ்ட்ரெயிட்டில் வந்து இருப்பாளா. இப்போ வந்து பாருங்கள், என் டீம்மேட் வந்து அடிச்சிருவான். இப்போ வந்து நான் ஏறி போகும்போது என் டீம்மேட்டை அடிச்சிட்டான். கைஸ், இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான பிடி பிடிச்சிருக்கோம். ஃபஸ்ட் ரவுண்டே இப்போ தான் வின் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேராஃபுல் எடுத்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா பேராஃபுல் எடுத்திருக்கோம். பேராஃபுல்லும் மேகம் எடுத்திருக்கோம். நம்ம சீக்கிரமாகவே அதாவது 15K subscriber reach பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? 15K subscriber reach பண்ண போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஐடி ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டில் வந்து ஒரு தரமான 1vs4 தான் பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல கரெக்டாக உக்காந்துருவேன். கரெக்டாக உக்காந்த உடனே அவனுக்கு சரியான அடி, அதாவது பார்த்திங்கன்னா பேராஃபுல் வச்சு மண்டமில் வச்சு விட்டோம். அது பார்த்திங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ பேராஃபுல் வச்சு அடிச்சிட்டோன்னா அவங்க ஸ்ட்ரெயிட்டில் ஒரு எனிமி வருவான். அவனையும் மேக வச்சு அழுத்துறா சேகர்னு அழுத்தி விட்டோம். இப்போ பவரை போட்டு இந்தாண்ட வந்துட்டோம். பவரை போட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து இங்கே ஒரு எனிமி இருப்பான், அவனுக்கும் சரியான அடி. இப்போ லாங்கில் ஒரு எனிமி இருப்பான் பாருங்கள், போட டீம் வைப்பு. அதாவது பார்த்திங்கன்னா 1vs4, அதாவது 4 பேருமே வெயிட் பண்ணியாச்சு. இந்த ஒரு 1vs4 பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு மூணாவது ரவுண்டு, அதாவது மூணாவது ரவுண்டு. இந்த ரவுண்டோட வந்து நம்ம கேம் வந்து முடிச்சுக்கலாம். ஆப்போனண்ட்டில் வந்து லாஸ்ட் ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டாங்க. அதாவது 3 ரவுண்டு, இது வந்து மூணாவது ரவுண்டு, நம்மளுக்கு மூணாவது ரவுண்டு, ஆப்போனண்ட்டு 3 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து மேக் வந்து எடுத்திருக்கேன். மேகு வந்து எடுத்திருக்கேன்னா மேகு, அதாவது பார்த்தீங்கன்னா மேகும் பேராஃபுல் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? கைஸ், இப்போ வந்து பாருங்கள், மண்டம் இப்போ வந்து ஒருத்தனை வைப்போம் பாருங்கள் அடி. அவன் வந்து ஸ்ட்ரெயிட்டில் இருப்பான். அவனுக்கு வந்து சரியான டேமேஜ் அடிச்சிட்டான். அடித்து நாக்கு வச்சிட்டோமா. நாக்கு வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கீ இன்னும் ஒரு எனிமி இருப்பான். இப்போ வந்து பாருங்கள், இப்போ இந்த இடத்துல கரெக்டாக குதிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ உள்ளார போகணும். உள்ளார போயிட்டு என்ன பண்ணணும்னா, இங்கே எனிமி வந்து கரெக்டாக எனக்கு வந்து சிக்குவான் பாருங்கள். அழுத்துறா சேகருன்னு சொல்லிட்டு அழுத்திட்டு இந்த ரவுண்டை வந்து 2 கிலோ அடிச்சிட்டோம். ஸோ கைஸ், இந்த ரவுண்டு வந்து 2 இன்னொருத்தனை அடிச்சிட்டோம். மொத்தம் 3 கிலோ அடித்து நம்ம இந்த ஒரு லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு வரலையும் கொண்டு போய் இந்த கேம் விட்டுருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys.